முப்பத்தைந்து மீனவர்களையும் உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், த.வெ.க தலைவர் விஜய் கோரிக்கை. வத்திக்கான் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் இலங்கைக்கு விஜயம். கெஹலியவின் குடும்பத்தினர்களின் மனுக்களை தள்ளுபடி செய்த நீதிமன்றம். ஆப்கானிஸ்தானில் நிலநடுக்கம், பலியானோர் எண்ணிக்கை அதிகரிப்பு. இந்தியாவில் பேருந்து விபத்து, இருபத்தி நான்கு பேர் உயிரிழப்பு. மகளிர் உலக கிண்ணம் பரிசுத்தொகை அறிவிப்பு. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள முப்பத்தைந்து மீனவர்களை உடனடியாக விடுவிக்க மத்திய அரசுக்கு உரிய அழுத்தத்தை தமிழக அரசு கொடுக்க வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகம் மற்றும் புதுச்சேரியைச் சேர்ந்த மீனவர்கள் முப்பத்தைந்து பேர் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு சொந்தமான மூன்று விசைப்படகுகள் மற்றும் நாட்டுப்படகு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வந்திருப்பது மன வருத்தம் அளிக்கிறது. கைது செய்யப்பட்ட மீனவர்கள் முப்பத்தைந்து பேரையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும். அவர்களது படகுகளையும் மீட்டுத் தர வேண்டும். மற்ற மாநில மீனவர்கள் மீது காட்டும் அக்கறையை போன்றே தமிழக மீனவர்கள் மீதும் காட்டி இதற்கான நடவடிக்கைகளை ஒன்றிய அரசு தாமதமின்றி உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்றும் மத்திய அரசுக்கு உரிய அழுத்தத்தை தமிழக அரசு வழங்க வேண்டும் என்றும் தாமதிக்காமல் நியாயத்தை பெற்றுத்தர வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இனி இதுபோன்று நடக்காமல் இருக்க இதற்கு ஒரு நிரந்தர தீர்வை ஒன்றிய அரசும் தமிழக அரசும் காண வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக அழுத்தமாக வலியுறுத்துகிறேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கும் திரு ஆட்சி பீடத்திற்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள் நிறுவப்பட்டு ஐம்பதாவது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் திரு ஆட்சி பீடத்தின் நாடுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளுடனான உறவுகளுக்கான செயலாளர் பேராயர் பால் ரிச்சர்ட் கல்லாகர் இன்று முதல் எட்டாம் தேதி வரை இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்கிறார். இலங்கையில் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தின் அழைப்பின் பேரில் இந்த விஜயம் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விஜயத்தின் போது பேராயர் கல்லாகர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோரை சந்திப்பதோடு வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தோடும் உத்தியோகபூர்வ பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவார். ராஜதந்திர உறவுகளின் ஐம்பதாவது ஆண்டு நிறைவை குறித்து கொழும்பில் உள்ள காலிமுகத்திடல் விருந்தகத்தில் நடைபெறவுள்ள சிறப்பு நினைவு நிகழ்வில் பேராயர் கல்லாகர் உரை நிகழ்த்தவுள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்தெழுந்த ஞாயிறு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்ட தேவாலயங்கள் உட்பட நாடு முழுவதும் உள்ள கலாசார மற்றும் மத முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்கு கள விஜயம் செய்வதும் இந்த நிகழ்ச்சியில் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் குடும்ப உறுப்பினர்களுக்கு சொந்தமான சொத்துக்களை தடை செய்வதற்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை செல்லுபடியற்றதாக்கும் ரீட் ஆணையை வழங்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மூன்று மனுக்களை தள்ளுபடி செய்து உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கெஹலிய ரம்புக்வெல்லவின் குடும்ப உறுப்பினர்கள் இந்த மனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். ஆப்கானிஸ்தான் நாட்டில் இன்று அதிகாலை ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தின் பலியானோர் எண்ணிக்கை பலியானோரின் எண்ணிக்கை இருபதுக்கு மேல் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தில் மேலும் முன்னூற்று இருபது பேர் காயமடைந்துள்ளார்கள் என்றும் அமைச்சு செய்தி தொடர்பாளர் ஷரபத் ஜவான் குறிப்பிட்டுள்ளார். நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்களை மீட்கும் பணிகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றன.
இந்தியா தெலங்கானா மாநிலத்தில் இன்று காலை பேருந்து மீது டிப்பர் வாகனம் ஒன்று மோதியதில் இருபத்தி நான்கு பேர் பலியாகினர். இன்று முற்பகல் மோட்டார் சைக்கிளை முந்தி செல்ல முற்பட்ட போது டிப்பர் வாகனம் பேருந்து மீது மோதியதாக கூறப்படுகிறது. இந்த பாரிய விபத்தில் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்தனர். காயமடைந்தவர்கள் அருகிலுள்ள வைத்தியசாலைகளுக்கு மாற்றப்பட்டுள்ளார்கள். ஐசிசி மகளிர் ஒருநாள் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்று சாதனை படைத்துள்ள இந்திய மகளிர் அணிக்கு இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை ஐம்பத்தொரு கோடி ரூபாய் பரிசுத் தொகையை அறிவித்துள்ளது. பிசிசிஐ செயலாளர் தேவ்ஜித் சைக்கியா இதனை அறிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கபில் தேவ் இந்தியாவை உலக கிண்ணத்தை வெல்ல செய்து கிரிக்கெட்டில் ஒரு புதிய சகாப்தத்தையும் ஊக்கத்தையும் கொண்டு வந்தார். அதே உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் இன்று மகளிர் அணியும் கொண்டு வந்துள்ளது என்றும் இது குறித்து அவர் தெரிவித்துள்ளார். இந்த போட்டியில் தோல்வியை சந்தித்து இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கும் தென்னாப்பிரிக்க மகளிர் அணிக்கு பத்தொன்பது தசம் ஒன்பது ஒன்று கோடி ரூபாய் பரிசு தொகையாக வழங்கப்பட்டுள்ளது. அதே சமயம் அரையிறுதி சுற்றோடு வெளியேறிய ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து அணிகளுக்கு ஒன்பது தசம் எட்டு கோடியும் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நடப்பு உலக கிண்ண தொடருக்கான ஒட்டுமொத்த பரிசு தொகையாக நூற்று இருபத்தி இரண்டு தசம் ஐந்து கோடியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது அமெரிக்க டாலரில் பதிமூன்று தசம் எட்டு எட்டு மில்லியன் டாலர்களாகும்.